தூக்கத்தில் ஸ்கலிதமாகிறது, உடலுறவின் போது விந்து முந்துகிறது, என்ன செய்யலாம் என்று ஒரு ஃபேஸ்புக் நண்பர் கேட்டிருந்தார். விந்து முந்துதலுக்கான அக்குபஞ்சர் புள்ளி உங்களுடைய தொப்புள் பகுதியின் மத்தியிலிருந்து நேர்கீழே நாலு இன்ச், அதாவது நாலு அங்குலம், உங்களுடைய ஆள்காட்டி விரலில் அந்த முதல் ரேகை உள்ளது ஒரு அங்குலம், அதுபோல நாலு விரல் ரேகை அளவு நேர் கீழே ஏதாவது ஒரு பேனாவோ அல்லது உங்கள் விரலையோ வைத்து அளவு எடுத்துக்கோங்க. தொப்புள் மத்தியிலிருந்து நாலு விரல் அங்குல தூரம் நேர் கீழே உள்ள இடத்தில் ஒரு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடம் வரை ஒரு மிதமான சுழற்சியும் ஒரு மிதமான ப்ரெஷரும் கொடுத்துடுவாங்க. தினமும் தூங்க போகும் பொழுதும் அல்லது தூங்கி எழுந்த பிறகும் ஏதாவது ஒரு நேரம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். பயன்படுத்தி பாருங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.